Friends, this Tamil welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா வரகநீரில் நிற்கிறோம். தஞ்சாவூர் மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் நிற்கிறோம். இங்கே வந்து ஒரு 167 சதுரடி இடத்துல கட்டப்பட்ட ஒரு 3 அடுக்கு மாடி வீடு பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். பட்ஜெட் வெறும் 22 லட்சம் தான். சிட்டி பேஸ்டாக இருக்குது. எல்லாத்துக்குமே இங்கே வசதிகள் இருக்குது. கம்மியான பட்ஜெட் வந்திருக்கு. அந்த வீட்டை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போ கான்டாக்ட் பண்ணலாம். அப்படி எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ அவங்க வீடியோ எப்படி ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஏரியா அட்மாஸ்பியர். ஸோ நீட்டான ஏரியா, எல்லா வசதியுமே இருக்குது. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க பில்டிங் வந்து இந்த பில்டிங் தான். இந்த 3 அடுக்கு மாடி தான். மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் இருக்குது. ஸோ எல்லா வசதிகளுமே இருக்குது. தற்சமயம் ஒரு 10,000 வாடகை வந்துட்டு இருக்கு. இப்போ தற்சமயம் நம்மளால் உள்ளே போய் எடுக்க முடியல. காரணம் வீட்டில் டெனன்ட் இல்லைங்கிறதுனால நம்ம உள்ளே போய் எடுக்க முடியல. ஸோ மாடி போகிறதுக்கு தனி வழி இருக்குது, கிரவுண்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு தனி வழி இருக்குது. இது ஒரு கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ளவங்களுக்கு உண்டான பாத்ரூம் இது. ஸோ ஏரியா நீட்டாக இருக்கும். நல்ல வீடு நீட்டாக இருக்குது, எல்லா வசதிகளுமே இருக்குது. இந்த பட்ஜெட் 22 லட்சம் தான். இந்த பட்ஜெட்டில் நமக்கு வீடு கிடைக்காது சிட்டிக்குள்ளே. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்து விருப்பம் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலை வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.